Hello everyone, welcome to our channel. Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் TNPSCயில் இதுவரை கேட்கப்பட்ட கேள்விகள் பகுதியிலிருந்து ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்வு செய்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம Telegram சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு TNPSC notes PDF தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான பதிவானது ரொம்ப எளிதான பதிவு. ஒலி வேறுபாடு அறிந்து அதற்கான பொருளை பொருத்தணும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். மூணு வகையான அலை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அலை கடல் அலை. ரெண்டாவது அலை, அலைக்கு தனி பொருள் இருக்குது, அதுக்கு பொருள் புச்சு, பாம்பு புச்சு. அடுத்து அலை, அலைனா அழைத்தல், கூப்பிடு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கான் கான் இச்சொற்களின் ஒலி வேறுபாடு அறிந்து எழுதுக. கான் அதாவது இரண்டு சுழி நான் காடுன்னு அர்த்தம், அதுக்கு கான். அடுத்த கான் மூணு சுழி நான் நம்ம ஒரு இதை காண்றது, அதாவது பார்க்கிறது. அப்போது சரியான விடை காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். அடுத்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின், புலி புலி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன் விலங்கு, இரண்டாவது பழம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஃபஸ்ட்டு தாள் தாளாட்டு, இரண்டாவது தாள் பாதம். அடுத்த கொஸ்டின் பல தடவை ரிப்பீட்டாக கேட்ட கொஸ்டின். ஊன் என்றால் உணவு, ஊன் என்றால் இறைச்சி. இரண்டு சுழி நான்னா இறைச்சி, ஊன் அப்படின்னா உணவு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அரி அப்படின்னா திருமால், அரி அப்படின்னா அறிந்து கொள். அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அரை அரை, அரை அப்படின்னா பாதி, அதே அரை அப்படின்னா அரைதல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரி கரி, கரி அப்படின்னா யானை, கறி அப்படின்னா காய்கறி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாழை வாழை வாழை. ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஃபஸ்ட்டு வாழை இளம்பெண். அடுத்து வாழை இது மர வகை, வாழை இது மீன் வகை.
அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. நாட்டுக்கு தேவை. நாட்டுக்கு என்ன தேவைன்னா அரண் தேவை. அரண் அப்படின்னா பாதுகாப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியான இணையை தேர்ந்தெடு. மறை, மறை. ஃபஸ்ட்டு மறை வந்து மான், மறை அப்படின்னா வேதம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. ஒலி வேறுபாடு அறிந்து பொறுத்துக. கலை, கலை வந்து நீக்கு, களைதல். கலை அப்படின்னா மூங்கில். தலை அப்படின்னா விலங்கு. தலை இது வந்து தலைத்தல். அடுத்து பாருங்க. கிளி, கிளி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பயம், இரண்டாவது வந்து கிழிக்கிறது, கிழித்தல், மூன்றாவது வந்து கிளி, கிளி வந்து பறவை. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக டைப்பு. ஒலி வேறுபாடு அறிந்து பொறுத்துக. வலை, வலை வந்து மீன்பிடி வலை. வலை இது வந்து பொந்து. அடுத்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் வாழை. வாழை வந்து ஒரு வகையான மீன் வகை. அடுத்து வாழை இது வந்து மர வகை. அடுத்தும் அதே கொஸ்டின் தான். வாழை, வாழை. வாழை அப்படின்னா இளம்பெண், வாழை அப்படின்னா மீன் வகை. அடுத்து அலை என்ற சொல்லின் பொருள் ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அலை என்பதன் சொல்லின் பொருள் புற்று. அடுத்த கொஸ்டின் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். கரி, களி. கரினா யானை, களி அப்படின்னா குறை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக்க டைப்பு. திண்மை, திண்மை, தன்மை, தன்மை. திண்மை வந்து ஃபஸ்ட்டு திண்மை வந்து வலிமை, இரண்டாவது வந்து தீமை. அடுத்து தன்மை. தன்மை அப்படின்னா குளிர்ச்சி, தன்மை அப்படின்னா இயல்பு. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். உலை, உலை. உலைனா சோறு உலை வைக்கிறது, கொல்லன் உலை. அடுத்து உலை அப்படின்னா பிடரி மயிர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. கலை, கலை. கலைனா ஆடை, கலை வந்து நீக்குதல். அடுத்த கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தோம். அலை, கடல் அலை. அலை அப்படின்னா புற்று. இன்னொரு அலை அப்படின்னா அழைக்கிறது. அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. ஆணை, ஆணை. ஆணை 3 சுழினா அப்படின்னா கட்டளை, 2 சுழினா யானை. அடுத்து கரை. கரை, கரைனா குளக்கரை, கரை அப்படின்னா களங்கம்.
அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. ஆல்ரெடி பார்த்தோம். கரைனா ஓரம், கரைனா அழுக்கு. அடுத்து உரி உரி, உரினா சுழற்சு, உரி அப்படின்னா தயிர் உரி. அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. எரி, எரினா தீ, எரி அப்படின்னா வீசு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டாபிக் முடிஞ்சு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.